Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் 12.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 23-3-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அருமையான பொன்னாள் நன்னாள் அது இந்நாள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சூரிய ஓரையில் சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரிய பகவானை வழிபட வழிபட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்தியாவின் எடிசன் ஜிடி நாயுடு அவர்களுடைய பிறந்த தினம் நவமி அன்னைக்கு வந்திருக்கு. ஜிடி நாயுடு அவர்கள் என்ன நட்சத்திரம்னு போன வருஷம் அவருடைய பிறந்தநாள் போடும்போது போய் தேடி பார்த்தோம். அப்போ தான் தெரிஞ்சது அவர் ரோகிணி நட்சத்திரம்னு. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், ரோகிணியில் பிறந்தவங்களாம் புத்திசாலி, விட்றா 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 ரிஷபானந்தா அப்படின்னு நம்மளை நாமே பெருமையாக நினச்சிக்கிட்டது. அப்போ தான் ஜிடி நாயுடு அவர்கள் ரோகிணி நட்சத்திரம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பில்லிங் மிஷினு, பிளேடை கண்டுபிடிச்சவர் அவர் தாங்க. பிளேடை கண்டுபிடிச்சி அன்னைக்கு இந்திய அரசாங்கம் அவரை மதிக்காமல் போனதால் இன்னைக்கு ஜில்லெட்டு, இன்னைக்கு இந்த மேக்ஸு, அந்த மாதிரி பல கம்பெனிகள்லாம் உருவாகிருக்கு. ஒருவேளை அன்னைக்கு இந்திய அரசாங்கம் அவருக்கு உதவி செய்திருந்தால் இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமை. பிளேடை கண்டுபிடித்தவர் ஜிடி நாயுடு அவர்கள். கிட்டத்தட்ட அன்னைக்கு ரேஞ்சுக்கு 14 கோடி கொடுக்குறேன்னு சொன்னாங்களாமா ராயல்ட்டி. அதெல்லாம் அவருடைய வரலாறுல இருக்கு. ஆனால் வேணான்னு சொல்லிட்டு வந்தவர் இந்திய அரசாங்கத்திட்ட போய் 1 கோடி ரூபா லோன் கேட்டிருக்காரு. கொடுங்க, நான் பிளேடை தயாரித்து வேற லெவலில் கொண்டு வந்துடுறேன் ஃபேக்ட்ரி போட்டு அப்படின்னு சொல்லி. நம்ம இந்திய அரசாங்கம் அவரை மதிக்கவில்லை, அவருக்கு உதவி செய்யவில்லை. அதனால் ஜிடி நாயுடு அவர்களுடைய பல விஷயங்கள் வெளியில் தெரியாமையே போயிடுச்சு. இந்தியாவில் திறமையாளர்கள் இருக்கிறார்கள், ஆனால் மதிக்கப்படுவது குறைவு. வெளிநாடுகளில் சாதாரணமாக ஒருத்தன் விஷயம் செஞ்சுட்டா கூட அது பிரம்மாண்டமாக பேசப்படுகிறது. ஆனால் நம்ம ஊரில் பிரம்மாண்டமாக பண்ணால் கூட அவன் எப்படி வந்தான், அவனுடைய ரிஷி மூலம் என்ன, அவனுடைய நதி மூலம் என்ன, அவன் என்ன ஜாதி, அவன் என்ன ஊர், அவன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்படித்தான் பார்க்குறாங்களே தவிர அவனுடைய திறமையை மதிப்பதற்கு இங்கே ஆள் இல்லை. மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஜிடி நாயுடு அவர்கள் இந்தியாவின் பொக்கிஷம். அவர்லாம் திரும்பி இந்த பூமிக்கு பிறந்து வரணும்னு எம்பெருமான் சொக்கரநாராயணனை வேண்டிக்கிறேன். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 1:43 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நாள் முழுவதுமே பூராடம். பிற்பகல் 2:08 வரைக்கும் வரியா naamayogam இருக்கிறது. வரியா நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரீகம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 1:43 வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். பின்பு பிற்பகல் 1:40 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு கரசை karanam சந்திரன். பகத்சிங் அவருடைய நினைவு தினம். இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஹர்ஜிசன் சிங் அவருடைய பிறந்த தினம். இந்திய போராட்ட வீராங்கனை வசந்த தேவி அவர்களுடைய பிறந்த தினம். அதே போல பகத்சிங், இந்தியாவின் சிங்கம் பகத்சிங் அவருடைய நினைவு தினம். பகத்சிங்கை நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் சொல்றேன். பகத்சிங் தூக்கில் போட போறாங்க. அவங்க அப்பா போய் இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறாரு. என்னுடைய மகன் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சுட்டு அவனை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிருங்கன்னு. பகத்சிங் கூப்பிட்டு சொல்கிறான், எனக்கு நீ அப்பா கிடையாது, உனக்கு நான் பையன் கிடையாது, நான் உனக்கு தான் பிறந்தனானே எனக்கு சந்தேகமாக இருக்குது, எப்படியா போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த நீ? தூக்கில் போய் செத்தாலும் சாவனே தவிர இவனுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மாவீரன் பகத்சிங். அவரை தூக்கில் போடும் பொழுது அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரா. அந்த ஜெயிலர் போய் கூப்பிட்றாரு, ஐயா தம்பி வா தம்பி, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. 28 வயதுன்னு நினைக்கிறேன், இன்னும் 2 பக்கங்கள் இருக்கிறது நிறைவு செய்து விட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாரா. ஏய்யா 2 நிமிஷத்தில் சாக போகிற, அந்த 2 பக்கத்தை படித்தா என்ன படிக்கலனா என்ன அப்படின்னு. பகத்சிங் சொன்ன வார்த்தை, கல்வி எல்லா பிறவியிலும் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி. அதே போல் CN Annadurai அவர்களும் இதை செஞ்சிருக்கார். ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன் டாக்டர், ஒரு 2 நாள் கழிச்சு ஆப்ரேஷன் வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்காரு. ஏங்க பயமாக இருக்கா அப்படின்னு. இல்லைங்க, முன்ன 2 நாளில் படித்து முடிச்சிருவேன், ஒருவேளை எனக்கு எதாவது ஆயிட்டா கூட அந்த புத்தகத்தை படிக்காம மட்டுமே நான் அடுத்த பிறவியில் போய் வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த புத்தகத்தை படித்து முடிச்சு தான் ஆப்ரேஷன் பண்ணார். அதன் பிறகு அண்ணா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். தீர்க்கதரிசிகள் புத்தகத்தை எப்படி படித்தார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். உங்கள் குழந்தைகளுக்கு புத்தகத்தை சொல்லிக் கொடுங்கள், பகத்சிங்கை சொல்லிக் கொடுங்கள், ஜிடி நாயுடை சொல்லிக் கொடுங்க. உண்மையிலே இவர்களெல்லாம் இந்தியாவின் பொக்கிஷங்கள், இந்தியா பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய, இவங்களுக்கு வார்த்தையே இல்லை, என்ன வேணா சொல்லலாம், மிகப்பெரிய பொக்கிஷம், அவ்வளோதான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி.
ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.